நான்கு மாவட்டங்கள்ல மட்டும் சில இடத்துல பரவலாக நமக்கு லேசான மழையும், சில இடங்கள்ல பரவலாக மிதமான மழையும் பதிவாகும். ஓரிரு இடங்கள்ல கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டங்கள்ல எந்த அளவிற்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. கடந்த சில நாட்களாகவே நிறைய மாவட்டங்கள்ல பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது கணிசமாக அதிகரிச்சிருக்கு. ஏன்னா குறிப்பா நம்ம சென்னை போன்ற பகுதிகளில் எடுத்துக்கிட்டோம்னா முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் முதல் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. மற்ற மாவட்டங்கள்ல நம்ம எடுத்து பார்க்கும்போது முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஐந்து வரை நமக்கு பதிவாகிட்டு இருக்கு. ஆகவே கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு வரை நமக்கு வந்து பதிவாகுது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வரக்கூடிய நாட்களிலும் இதே வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் சற்று தொடர்ந்து நீடிக்கும். ஆனா சில மாவட்டத்துல நமக்கு மிதமான மழையும் சில இடங்கள்ல கனமழையும் எதிர்பார்க்கலாம். முதலாவதாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி போன்ற பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் சில இடத்துல மட்டும், அதுவும் மலை பகுதிகளில் மட்டும் மழை பொழிவுகளை எதிர்பாருங்க. எதன் காரணமாக அப்படின்னா மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவே இந்த பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறமா நம்ம டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த புதுக்கோட்டை, திருச்சி போன்ற பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில சமயங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை வரை இந்த பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். மற்றபடி அநேக இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கும். ஆகவே தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதுமாகவே தற்போதைக்கு தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருந்தாலும் மறுபடியும் செப்டம்பர் மாதத்துல தாங்க தீவிரமாக போகுது. நிறைய பேர் இந்த ஆகஸ்ட் இறுதியில ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புகள் ஏதாவது இருக்குமா, இல்ல மிக கனமழை வருமா, இல்ல அதி கனமழை வருமான்னு பலரும் கேட்டிருந்தீங்க கமெண்ட் செக்ஷன்ல. ஆகஸ்ட் இருபத்தி நான்குல இருந்து இந்த கடைசி வரைக்குமே அடுத்து வரக்கூடிய ஆறு முதல் ஏழு நாட்கள் வரைக்குமே நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே பெரும்பாலும் காணப்படும். அதிக அளவு மழை பொழிவு நிச்சயமா இருக்காது. அப்படியே நமக்கு மழை வந்தாலும் சாரல் மழையும் லேசான மழையும் தான் வருமே தவிர மிக கனமழை, அதி கனமழை, அதி தீவிர கனமழை, வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை பொழிவும் கிடையாது. என்னதான் அரபிக்கடல் பகுதிகளானாலும் சரி, வங்கக்கடலிலும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் வரக்கூடிய நாட்கள்ல உருவாகினாலும் அது நேரடியாக தமிழ்நாட்டிலும் நிச்சயம் கரையை கடக்கவும் போகாது. ஏன்னா உறுதியா நம்ம சொல்ல முடியும், வடகிழக்கு பருவமழை வந்த பிறகுதான் எந்த ஒரு தாழ்வு பகுதியாக இருந்தாலும் தமிழ்நாட்டை நோக்கி நகரக்கூடும். தற்போதைக்கு நிறைய தாழ்வு பகுதிகள் உருவாக வாய்ப்புகள் இருக்கலாம், வரக்கூடிய நாட்கள்ல உருவாகலாம். ஆனால் எதுவும் தமிழ்நாட்டில் கரை கடக்க போறது கிடையாது. ஆகவே எந்தெந்த தேதிகள்ல நமக்கு மழை தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற தகவல் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ஒவ்வொரு நாளும் நம்ம வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க.
ஏன்னா இப்ப நம்ம எந்த மாவட்டமும் அறிவிக்க போறது கிடையாது. எப்பயுமே நம்ம வந்து பொதுவா மழை சொல்லும் பொழுது எந்தெந்த மாவட்ட வாரியா பார்ப்போம். ஆனா இப்போ தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுமே நமக்கு மழை குறைவு அப்படிங்கிறப்ப எந்த மாவட்டத்தையும் குறிப்பிட்டு நம்ம இந்த பகுதிகளில் அதிக மழை கிடைக்கும் அப்படிங்கிறது எந்த மாவட்டமுமே கிடையாது. சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமும் மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறது. அதனால நமக்கு வந்து அதிக மழை பொழிவு தற்போதைக்கு இல்லை அப்படின்னாலுமே கூட செப்டம்பர் மாதம் வரக்கூடிய மாதத்துல அதிக அளவு மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு நண்பர்களே. இப்போ ஆகஸ்ட் மாதங்கள்ல நம்ம தொடக்கத்திலேயே நிறைய மழை பொழிவு பார்த்தோம். ஆனா செப்டம்பர் மாதத்துல தொடக்கத்திலேயே நமக்கு அதிக மழை கிடையாது. ஆனா போக போக கடுமையான மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிடும். உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த மாதமும் அடுத்த மாதம் வரைக்கும் தான் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்குமே தவிர அதுக்கப்புறம் அக்டோபர் நவம்பர்ல மழை வரும். ஆனா நமக்கு வந்து அதிகப்படியான மழை பொழிவு சற்று குறைவாக இருக்கும். அதனால உள் மாவட்ட பகுதிகள் அடுத்த மாதத்துல இன்னும் நிறைய மழை வாய்ப்புகள் இருக்கு. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரியில. அதனால தொடர்ந்து நம்ம காத்திருக்கிறோம். நிச்சயமாக தமிழ்நாடு முழுவதுமாகவே விரைவில் கனமழையானது தீவிரமடையும். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.